சில வேதனை நீ சகித்து கொண்டிருக்கிற பாதையில சில இடத்துல நீ கால் வைக்கும் போது அது முள்ளுன்னு தெரியுது, கால்ல குத்துது, நீ சகிக்கிற. சில வார்த்தைகளை நீ சகிக்கிற. எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நீயும் தூங்குறது மாதிரி ஆக்ட் பண்ணி நீ நினைச்சு நினைச்சு உள்ளம் விதும்பி கொண்டிருக்கிறது. நம்ம சகிக்கிறது நம்ம சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, நான் கேட்கவே கேட்டு. பேதுரு தான் மூழ்கிறான், இயேசு மூழ்கல. நீ எந்த வீட்டுல இருந்து பதறி கொண்டிருக்கிறாயோ அதே வீட்டுல தான் அவர் சும்மா இருக்கிறார். நீ எந்த அறையில இருந்து தத்தளித்து கொண்டிருக்கிறியோ, எந்த பெட்ல இருந்து கதறிட்டு இருக்கிறியோ, அதே பெட்ல உட்கார்ந்து இருக்கிறார். கப்பலின் பின்னணி நித்திரை செய்திடும் என்னோடுண்டு கவலையே எக்காலத்தும் நம்பிடுவோ திக்கற்ற மக்களின் மறைவிடம்.